ஓம் சக்தி. salem மாவட்டம் பி நாட்டாமங்கலம் காளியம்மன் கோவில் தெருவை சார்ந்த செல்வம் மதுமிதா தம்பதிகள் திருமணமாகி ஆறு ஆண்டுகள் குழந்தை பேர் அல்லாமல் நமது சேலத்து மகமாய தேடி வந்து அமாவாசை அன்று கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு வாங்கி சாப்பிட்டு அதிலிருந்து மூன்றாவது மாதம், முதல் மாதம் வாங்கி சாப்பிட்றாங்க, மூன்றாவது மாதம் அம்மா கருவை தக்க வச்சு நம்ம ஆலயத்தில் ஏழாவது மாதம் வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுபினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து சுக பிரசவத்தை நம்ம சேலத்து மகமாய் ஈடெடுத்து கொடுக்கும்னு நான் வேண்டிக்கிறேன்.
வளகாப்பு.
இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி. salem மாவட்டம் தம்பம்பட்டி காந்தி நகரை சார்ந்த கிருஷ்ணமூர்த்தி அருள்செல்வி தம்பதிகள் திருமணமாகி ஆறு ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய அமாவாசை அன்று தேடி வந்து கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதிலிருந்து ஒரு வருஷம் எல்லாத்துக்கும் கெடு சொல்லியிருப்பேன். இந்த மாதம் வாங்கி சாப்பிட்றீங்களா, அதுல இருந்து ஒரு வருஷம் கெடு வச்சுக்கோங்க. அடுத்த இந்த ஆடி சாப்பிட்டா அடுத்த ஆடி, இந்த தை சாப்பிட்டா அடுத்த ஆடி கெடு வச்சுக்கோங்க. நிறைய வீடியோல சொல்லியிருப்பேன். அதே போல ஒரே மாசம் தான் கும்பப்பள்ளி பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுருக்காங்க. அடுத்த ஆண்டு கெடு முடிவதற்குள்ளதாக அம்மா கருவை தக்க வச்சு தற்சமயம் நம்ம ஆலயத்துல வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து நம்ம சேலத்து மகமாய் சுக பிரசவத்தை ஈடெடுத்து கொடுக்கும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி. கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரி பட்டணம் பெரியார் தெருவை சார்ந்த வெங்கடேஷ் உமா மகேஸ்வரி தம்பதிகள் திருமணமாகி மூன்று ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய அமாவாசை தோறும் கும்பப்பள்ளு வாங்கி சாப்பிட்டு இருக்காங்க. ஆறு அமாவாசை தொடர்ந்து வந்து கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு ஆறாவது மாதம் சாப்பிட்டு அந்த மாதம் தான் அம்மா மனமிறங்கி வரம் கொடுத்திருக்காங்க. தற்சமயம் நம்ம ஆலயத்துல வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுப்பினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து சுக பிரசவத்தை நம்ம சேலத்து மகமா ஈடெடுத்து கொடுக்கும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகிய நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி. முத முதல்ல நம்ம கோயில் எப்படிப்பா உங்களுக்கு தெரியும்?
இன்ஸ்டாகிராம் மூலியமாக பார்த்தேன் சார்.
சரிப்பா, இன்ஸ்டாவில் பார்த்துட்டு நம்பினீங்களா? இவ்வளோ பேர் எப்படி சாட்சியா நிற்கிறாங்க அந்த மாதிரி வியப்பா இருந்ததா இல்லை என்ன நினைச்சீங்க அம்மா பத்தி?
இல்லை சார், முதல்ல ஆரம்ப சந்தேகம் தான் இருந்தது. அது அப்புறம் தொடர்ந்து ஒரு ஆறு மாதம் வந்தோம்.
ம் சரிப்பா.
அதுக்கப்புறம் மற்ற பக்தர்லாம் வந்து பார்த்தோம். பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சது. ஸோ அதை கண்டினியூ பண்ணோம். இன்றைக்கி அதுக்கு பலன் கிடச்சிருக்கு.
இல்லை, ஒவ்வொரு பக்தர்கள் நாங்கள் மூணு மாதம் வந்தோம் எங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கல, ஒரு மாதம் வந்தோம் அதுக்கப்புறம் எங்களால் வர முடியல, வாய்ப்பு கிடைக்கலன்னு மாதிரி அம்மா மேலே கோபத்தில் இருக்க பக்தர்கள் ஏராளம் பேர் இருக்காங்க. ஆனால் நீங்கள் தொடர்ந்து நம்பிக்கையோட ஆறு மாதம் வந்து அம்மா கிட்ட கண்ணீர் சிந்தி மடியேந்தி வாதாடி விடாப்பிடியாக வரம் வாங்கிட்டீங்க.
அதுதான் பெரிய விஷயம்.
ஆமாம் சாமி, கண்டிப்பாக சார்.
அதே போல நீங்க எத்தனை மாதம் அம்மாவை நம்பிக்கையோட விடாபிடியாக பாதத்துல சரணடைஞ்சு நம்பிக்கையோட வரீங்களோ உங்களுக்காக நித்த நித்தம் வாதாடி மழலை செல்வத்தை அம்மா சேலத்து மகமாய் அள்ளி கொடுப்பாங்கன்னு இந்த தம்பதிகளே சாட்சி. ஏன்னா ஒவ்வொருத்தர் மூணு மாசம் வந்துட்டீங்க, இதுக்கு மேல நிறுத்திடலாம், நம்ம போக வேண்டாம், மூணு மாசம் சாப்பிட்டுட்டோம், நம்மளுக்கு கருத்தாங்கன்னு அம்மா மேல கோபத்துல இருக்க பக்தர்கள் எவ்வளவு பேரு கமெண்ட்ஸ் பண்ணிருக்கீங்க, போன்லயும் கேட்டிருக்கீங்க. இவங்க நம்பிக்கையோட ஆறு மாதம் தொடர்ந்து வந்து கும்பப்பள்ளி பிரசாதம் சாப்பிட்டு ஆறாவது மாதம் தான் அம்மா மனமிறங்கி வரம் கொடுத்திருக்காங்க. இவங்க குழந்தை அங்கத்துல கழுபினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து சுகப்பிரசவ ஈடெடுக்கிறதுக்கு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி. salem மாவட்டம் செவ்வாய்ப்பேட்டை சந்தப்பேட்டை பெரியார் நகரை சார்ந்த ஆனந்த் த்ரிஷா தம்பதிகள் திருமணமாகி மூன்று ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து முதல் மாதம் கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே அம்மா கருவை தக்க வச்சு தற்சமயம் நம்ம ஆலயத்துல வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுபணி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து சுக பிரசவத்தை நம்ம மகமாய் ஈடெடுத்து கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி.